உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பில் அரண்கழல் செலுமே. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின். இந்த முக்தியை பேசுவது, சிவானுபவத்தை பேசுறது, சிவானந்தம் பேசுறது, இதெல்லாம் யாருக்கு பேச முடியும், யாருக்கு சொல்ல முடியும்னா உடம்பின் தத்துவங்களோடு கூடியிருக்கிற உயிருக்கு தான் பேச முடியும். உடம்பின் தத்துவங்களே கூடாம இருக்கிற ஒருத்தர் போய் பேசி என்ன? இப்போ இதில் என்ன அழகாக சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தால், கண்ணு உயிர், கண்ணு உயிர்.
உயிர்.
கண்ணு ஒரு பொருளை பார்க்கிறது அப்படின்னு சொன்னால் உயிர் எதை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது கண்ணுக்கு.
ம்.
ஒரு ஹாலுக்கு வந்திருக்கிறோம், எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. நான் ஒருத்தரை தேடி வந்திருக்குது. எது? உயிர்.
ஆ.
உயிர் ஒருத்தரை தேடிட்டு வந்திருக்குது. கண்ணு எல்லாத்தையும் பார்க்குது. என்ன எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க? என்ன எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காங்க? நடராஜையா, முத்து நடராஜன் எங்கே இருக்கார் பாரு, உன்னை தே தேடுது. இப்போ காட்டுறது யாரு? கண்ணுக்கு உயிர் தான் காட்டுது.
உயிர் உயிர்.
உயிர் தானே காட்டுது. கண்ணு பொத்தாம் போது நின்று பார்த்துட்டு இருக்கணும். ஏ என்னத்தை பார்த்துட்டு இருக்கிற பாரு, அவரை பாரு, அங்கே பாரு அப்படின்னு உயிர் சொல்லும். அப்புறம் அங்கே போகணும்.